அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி பரக்காத்துஹுமா. அல்ஹம்துலில்லாஹ், வீடியோ போட்டு ஒரு நாள் ஆயிடுச்சா, ஒரு நாள் ரெண்டு நாள் கிட்ட ஆயிடுச்சுன்னு நினைக்கிறேன். இன்ஷா அல்லாஹ் கொஞ்சம் ஒர்க்னால போட முடியலை. இன்ஷா அல்லாஹ் துவா செய்யுங்க, எல்லாருமே எனக்காக துவா செய்யுங்க. நம்ம நல்லபடியாக அடுத்தது இப்போ ஸ்டார்ட் பண்ணிடலாம் மறுபடியும். எல்லாருமே ரெடியாக இருக்கீங்களாம்மா? ஆ ஆரம்பிக்கலாமா? அஊது பில்லாஹி மினஷ் ஷைத்வானிர் ரஜீம். பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். ولما جاءهم رسول من عند الله من عند الله مصدق لما معهم نبذ فريق من الذين أوتوا من الذين أوتوا الكتاب كتاب الله وراء ظهرهم كأنهم لا يعلمون. இப்போ சட்டங்கள் பார்த்துடலாம். வலம்மா மீமுக்கு மேலே சத்து செய்யப்பட்டு வந்தனால இந்த மீமை நல்லா அழுத்தி உச்சரிக்கணும், சரிங்களாம்மா? அடுத்ததா ஜாஅஹும், ஜீமுக்கு மேலே பெரிய மத்து வந்தனால நம்ம என்ன செய்யணுமா, ஜா பெரிய மத்தை நல்லா அஞ்சு அலிஃபுக்கு நம்ம நீட்டணும். அப்போது ஜா அப்படின்னு சொல்லி நீட்டணும், சரிங்களாம்மா? ஜா அஹும் ரசூலும், இங்கே நமக்கு இதகாம் பில்குனாவுடைய சட்டம் வருது, சரிங்களாம்மா? ரசூலும் மின், இங்கே நமக்கு இல்ஹாருடைய சட்டம் வருது. இந்தில்லாஹி, இங்கே நமக்கு இஹ்ஃபாவுடைய சட்டம் வருது. அதாவது சுக்குன் பேட்டன் உனக்கு அடுத்ததான் உங்களுக்கு ரொம்ப ஈஸியாக சொல்லித்தரேன், கொஞ்சம் கவனமாக கவனிச்சுக்கோங்க இன்ஷா அல்லாஹ். இத்காம், இஹ்ஃபா, இல்ஹார், இக்லாப் நாலு சட்டங்கள் இருக்குது. அதாவது நூனே சாக்கின் தன்வீனுடைய சட்டங்கள். தன்வீன்னா தோ ஜபரு, தோ ஜேரு, தோ பேஷு, இந்த மூணு குறியீடுகள் என்ன சொல்லுவாங்க, தன்வீனுடைய குறியீடுகள்னு சொல்லுவாங்க. இந்த மூணு குறியீடுகள் ப்ளஸ் வந்து நூனே சாக்கின், இந்த நாலு வகையான ஹரக்கத்துகள், அதாவது எழுத்துக்கள் இருக்கு இல்லையா, இந்த நாலு வகையான அந்த மூணு வகையான குறியீடு ப்ளஸ் அந்த நான் ஒரு ஒரு எழுத்து, இந்த நாலுக்கும் என்னன்னாக்கா பொதுவாக ஒரு நாலு சட்டங்கள் இருக்குது. என்னென்னா இத்காம், இஹ்ஃபா, இல்ஹார், இக்லாப் அப்படின்னு சொல்லிட்டு. மொத்தமாக அரபிக்கில் எத்தனை எழுத்துக்கள்மா இருக்குது? அலிஃப்லேருந்து ஆரம்பித்து யா வரைக்கும் இருபத்தி ஒன்பது எழுத்துக்கள் இருக்கா. இந்த இருபத்தி ஒன்பது எழுத்துக்களையும் என்ன செய்கிறாங்க, இந்த நாலு வகையான சட்டங்களுக்கு கொஞ்சம் கொஞ்சமாக பிரித்து கொடுத்துருந்தாங்க, சரிங்களாம்மா? கொஞ்சம் கொஞ்சமாக என்ன செஞ்சிருந்தாங்க, பிரித்து கொடுத்துருந்தாங்க. அதில் இல்ஹாருடைய எழுத்துக்கள்னு பார்த்தீங்கன்னா ஆறு எழுத்துக்கள், அதாவது தொண்டை எழுத்துக்கள் ஐனு, ஐனு, ஹ, ஹ, ஹம்சா, ஹ, இந்த ஆறு எழுத்துக்கள் மட்டும்தான் என்ன எழுத்துக்கள், இல்ஹாருடைய எழுத்துக்கள். சுக்கன் பெற்ற நூனுக்கு அடுத்ததாவோ இல்லைன்னா தன்வீனுடைய குறியீடுக்கு அடுத்ததாவோ நம்ம சொன்ன இந்த எழுத்துக்கள் இருக்கு பார்த்தீங்களா, ஆறு எழுத்துக்கள் இருக்கு பார்த்தீங்களா, அது வந்துச்சுன்னா அப்போ நம்ம என்ன செய்யணும்? நூனே சாக்கினையும் தன்வீனையும் வெளிப்படுத்தி உச்சரிக்கணும். இன்னைக்கு நான் உங்களுக்கு இந்த சட்டம் மட்டும் சொல்லி கொடுத்துருக்கேன். நாளைக்கு நான் வந்து இதாகாம் அடுத்த அடுத்த சட்டம் சொல்லித்தரேன். ஏன்னா இந்த ஒரு வீடியோ பின்ன லென்த் ஆயிடுச்சுன்னா பின்ன வந்து நம்மள்ட்ட பாடம் பார்க்க முடியாதுல்ல. இதை பற்றின டீட்டெயில்டு வீடியோ ஆல்ரெடி நம்ம சேனலில் அப்லோட் பண்ணியிருக்கோமா, நீங்கள் போயிட்டு நம்ம சேனலை செக் பண்ணி பாருங்கள் இன்ஷா அல்லாஹ். அதில் டீட்டெயில்டாக நான் சொல்லி கொடுத்துருப்பேன் உங்களுக்கு. ஓகேங்களா? அதாவது சட்டங்கள் மட்டும் சொல்லி ரொம்ப ரொம்ப டீட்டெயில்டாக வீடியோ போட்டிருக்கேன். போய் செக் பண்ணி பாருங்கள் இன்ஷா அல்லாஹ். சரிங்களாம்மா? எப்படி செக் பண்ணுறது அப்படின்னா, இப்போ நம்ம சேனலில் வீடியோ ப்ளே ஆகிக்கிட்டு இருக்கு பார்த்தீங்களா, இந்த ஷேப்பில், அதாவது நீங்கள் ஃபோனை இப்படி வச்சுருப்பீங்க, அதில் வீடியோ இப்படி ப்ளே ஆகிக்கிட்டு இருக்கா, இவ்வளோ தான் வீடியோ ப்ளே ஆகும். கீழே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நிறைய வரும்ல, அடுத்தடுத்த வீடியோஸ்லாம் வரும். இந்த இடத்துல மத்ரஸத்துல் ஆயிஷான்னு சொல்லிட்டு எழுதியிருக்கும். அதை இப்படி டச் பண்ணுங்க. பக்கத்தில் சப்ஸ்கிரைப் கூட இருக்கும். ம் அந்த அந்த இடம் இருக்குல்ல, அதை டச் பண்ணிங்கன்னா நம்ம சேனல் பேஜுக்குள்ளே போயிடும். அடுத்தான் அதை இப்படி ஒரு தள்ளு தள்ளின்னு வச்சுக்கோங்களேன், ஹோம்லேருந்து வீடியோங்கிற ஒரு பேஜ் ஓப்பன் ஆகி அங்கே ஃபுல்லாக நம்ம சேனலில் போட்ட எல்லா வீடியோஸுமே உங்களுக்கு ஷோ ஆகும், காமிக்கும். சரிங்களா? அதில் அப்படியே நீங்கள் சர்ச் பண்ணி அப்படியே தள்ளி விட்டு தள்ளி விட்டு தள்ளி விட்டு தள்ளி விட்டு பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், நம்ம போட்ட அந்த சட்டங்கள் எல்லாமே வரும். கல்கலா சட்டங்கள் போட்டிருக்கோம், இத்காம் இஹ்ஃபா இல்ஹார் இக்லாப் சட்டம் போட்டிருக்கோம், மீமே சாக்கின் சட்டம் போட்டிருக்கோம், நிறைய சட்டங்கள் போட்டிருக்கோம், வக்ஃபுடைய சட்டம் போட்டிருக்கோம், எல்லாமே போட்டிருக்கோம். இன்ஷால்லா செக் பண்ணி பாருங்கள். இப்போ நம்ம இங்கே அடுத்து பார்க்கலாம். மின் இந்தில்லாஹி, இங்கே நம்ம என்ன செஞ்சோம்? குன்னா செஞ்சோம். இங்கே நம்ம என்ன செஞ்சோம்? வெளிப்படுத்தி ஓதணும். என்ன காரணத்தினால? ஐன் வந்தனால. இங்கே நம்ம என்ன செஞ்சோம்? ஒரு எழுத்தை இன்னொரு எழுத்தோட ஜாயின் பண்ணி குன்னா செஞ்சு ஓதணும். ஆக இந்த இடத்துல மட்டும் நமக்கு மூணு வகையான சட்டங்கள் வருது. இத்காம் பில் குன்னா, இல்ஹார், அதான் இங்கே இருக்கு இல்ஹார் இஹ்ஃபா அப்படின்னு சொல்லிட்டு இங்கே மட்டும் நமக்கு மூணு வகையான சட்டங்கள் சொல்லி கொடுத்துருக்காங்க. சரிங்களா? அடுத்ததான் இந்தில்லாஹி, அவ்வாங்கிற வார்த்தைக்கு முன்னாடி உள்ள எழுத்துக்கு ஜேர் வந்துச்சுனாக்கா அப்போ நம்ம என்ன செய்யணும்? அவ்வாங்கிற வார்த்தையை மெல்லினமாக உச்சரிக்கணும். அதாவது மெதுவா அப்படின்னா இந்தில்லாஹி அப்படின்னு உச்சரிக்கணும். அதே வந்து அவ்வாங்கிற வார்த்தைக்கு முன்னாடி ஜபர் வந்துச்சுன்னா ஃப இன்னவ்வாக வாய் நிறைய காத்து வச்சு உச்சரிக்கணும். சரிங்களாம்மா? இதுதான் வித்தியாசம். இப்போ இந்தில்லாஹி முஸ்வத்திகுல், இந்த இடத்துல நமக்கு இதாகாம் பிலா குன்னாவுடைய சட்டம் வருது. இங்கே பில் குன்னா பார்த்தோம், இங்கே பிலா குன்னா. பில் குன்னாக்கும் பிலா குன்னாக்கும் என்ன வித்தியாசம்னா, ரெண்டுமே நமக்கு ஒரு எழுத்தை இன்னொரு எழுத்தோட ஜாயின் பண்ணணும். சரிங்களா? ஜாயின் பண்ணி பில் குன்னானா குன்னா செஞ்சும் பிலா குன்னானா குன்னா செய்யாமலும் ஓதணும். இங்கே நம்ம என்ன செஞ்சோம்? ரசூலும் மின் இந்தில்லாஹ் அப்படின்னு ஓதுனோமா? இங்கே என்ன செய்யறோம்? முஸ்வத்திகுல் லிமா, குல் லிமா, அவ்வளோதான் முடிஞ்சிச்சு. என்ன செஞ்சோம்? நல்லா நம்ம வெளிப்படுத்தி ஓதணும். இப்படி தான் நம்ம இதை உச்சரிக்கணும். அது மட்டும் இல்லாமல் இங்கேயும் இங்கேயும் இன்னொரு சட்டம் கூட வருது. என்ன தெரியுமா? சத்து செய்யப்பட்ட எழுத்துக்கு முன்னாடி உள்ள எழுத்துல தோ ஜபரோ தோ ஜேரோ தோ பேஷோ வந்துச்சுன்னா அந்த இரட்டை குறியீடுகள் என்ன செய்யணும்? ஒற்றை குறியீடா மாற்றி நம்ம உச்சரிக்கணும். அப்போ நம்ம இங்க என்ன செஞ்சோம்? ரசூலும் அப்படின்னு தான் சொன்னோம். அப்போ லாமுக்கு மேல இருக்கக்கூடிய தோ பேஷை எடுத்துட்டு பேஷ் வச்சு நம்ம என்ன செஞ்சோம்? உச்சரிச்சோம். ரசூலும் மின் இன்தில்லாஹி முஸ்பத்திகுல். இங்கேயும் நம்ம வந்து தோ பேஷை எடுத்துட்டு பேஷ் வச்சு உச்சரிச்சிருக்கோம். சரிங்களாமா? மஅஹும் நபத ஃபரீகும். இங்கேயும் நம்ம என்ன செய்யணும்? இத்காம் பில்குன்னா சட்டத்தை ஃபாலோ பண்ணணும். அடுத்ததான் மினல்லதீன. இங்கே பாருங்க, சத்து செய்யப்பட்ட எழுத்துக்கு முன்னாடி உள்ள எழுத்துல அலிஃப் இருக்காமா, அந்த அலிஃபுக்கு எந்த ஹரக்கத்துமே இல்லை. அப்ப நம்ம என்ன செய்யக்கூடாது? அந்த அலிஃபை உச்சரிப்புல கொண்டு வரக்கூடாது. அதுக்கு முன்னாடி எந்த எழுத்துல ஹரக்கத்து இருக்கோ அந்த எழுத்து தான் கொண்டாந்து என்ன செய்யணும்? இந்த லாமுல ஜாயின் பண்ணும். அப்ப நமக்கு நூனுக்கு தான் என்ன இருக்குது? ஜபர் இருக்கு. அப்ப நூன் என்ன செய்யணும்? லாமுல கொண்டாந்து ஜாயின் பண்ணும். அப்போ மினல்லதீன அப்படின்னு நம்ம வாசிக்கணும். சரிங்களாமா? ஊத்துல் கிதாப கிதாபவ்வாஹி. அவ்வாங்கிற வார்த்தைக்கு முன்னாடி உள்ள எழுத்துக்கு ஜபர் வந்தனால அவ்வாங்கிற வார்த்தையை நல்லா வாய் நிறைய காத்து வச்சு கிதாப் அவ்வாஹி அப்படின்னு உச்சரிக்கணும். வராஅ வஹ்ரிஹிம். இங்க பாருங்க, சுக்குன் செய்யப்பட்ட மீம் இருக்கா? மீமே சாக்கினோட சட்டம் வருது. சுக்குன் செய்யப்பட்ட மீமுக்கு அடுத்ததா பா மீம், இந்த ரெண்டு எழுத்துக்களை தவிர பாக்கி இருக்கக்கூடிய இருபத்தி ஏழு எழுத்துக்களை எந்த எழுத்து வந்தாலும் நம்ம அங்க என்ன செய்யணும்? இல்ஹாரே சபவி சட்டத்தை ஃபாலோ பண்ணணும். அப்போ நம்ம இங்க என்ன செய்யணுமா? வெளிப்படுத்தி உச்சரிக்கணும். வஹ்ரிஹிம் கஅன்னஹும் லா யஅலமூன். இங்கேயும் நமக்கு இல்ஹாரே சபவி சட்டம், இங்கேயும் நமக்கு இல்ஹாரே சபவி சட்டம். நூனுக்கு மேல சத்து செய்யப்பட்டனால நூன் நம்ம எல்லாரும் அழுத்தி உச்சரிக்கணும். அப்ப க அன்னஹும் லா யஅலமூன் அப்படின்னு நம்ம இந்த ஆயத்தை ஓதி முடிக்கணும். சரிங்களாமா? இப்போ ஆயத்து மட்டும் தான் சொல்லி கொடுத்துருக்கோம். அடுத்த ஆயத்து வந்து ரொம்ப பெருசா இருக்கு. இன்ஷா அல்லாஹ் நம்ம நாளைக்கு அந்த ஆயத்தை பார்க்கலாமா? சரிங்களா? நம்ம வந்து ஆன்லைன்ல கிளாஸ் சொல்லி கொடுத்துட்டு இருக்கோம். உங்களுக்கு விருப்பம் இருந்துச்சுன்னா ஸ்க்ரீன்ல தெரியுற இந்த வாட்ஸ்அப் நம்பருக்கு மெசேஜ் பண்ணுங்க. இன்ஷா அல்லாஹ் யாராவது ஜாயின் பண்ண விருப்பப்பட்டீங்க அப்படின்னா கண்டிப்பா உங்களை நாங்க ஜாயின் பண்ணிக்கிறோம். இப்போ இந்த மாசத்தோட செவன்த் பேட்ச் அட்மிஷன் க்ளோஸ் ஆயிரும். ஜாயின் பண்ண விருப்பப்படுறவங்க சீக்கிரமா எனக்கு மெசேஜ் பண்ணுங்க இன்ஷா அல்லாஹ். நம்ம வந்து எப்படி சொல்லிக் கொடுப்போம்னா, சின்ன குழந்தைங்கள ஆரம்பிச்சு, அதாவது சின்ன குழந்தைங்கன்னா குழந்தைங்க கிடையாது, பரவாயில்லாம ஒரு ஸ்டேஜ், சரிங்களா? அவங்களுக்கு வந்து இது வந்து இந்த எழுத்து அப்படின்னு சொல்லிட்டு, அதாவது படிக்க தெரியும் இல்லையா, அந்த மாதிரி உள்ள குழந்தைங்கள ஆரம்பிச்சு, ஒரு உதாரணத்துக்கு ஒரு ஏழு வயசுல வச்சுக்கலாமா, ஏழு வயசுலேருந்து ஆரம்பிச்சு வயசானவங்க எழுபத்தி அஞ்சு வயசு எண்பது வயசு உள்ளவங்க வரைக்கும் இன்ஷா அல்லாஹ் எல்லாருக்குமே வீட்டில் இருந்தபடியே குர்ஆன் ஓதக்கூடிய அருமையான வாய்ப்பை ஏற்படுத்தி கொடுத்துருக்கோம் இன்ஷா அல்லாஹ். வேணுங்கிறவங்க பயனடைஞ்சிக்கோங்க. ரெண்டு மாத கோர்ஸ் தான். அதாவது அலிஃப் பா தாவே எனக்கு தெரியாது அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் வந்தீங்கன்னாலும் உங்களையும் இன்ஷா அல்லாஹ் அல்லாஹுடைய கிருபையை கொண்டு ரெண்டு மாசத்துல குர்ஆன் ஓத வச்சிருவோம். அல்ஹம்துலில்லாஹ், அல்லாஹுடைய கிருபையை கொண்டு இப்போ சிக்ஸ்த்து பேட்ச் ரன் ஆகிக்கிட்டு இருக்கு. அடுத்த மாதம் ஒன்றாம் தேதியிலேருந்து செவன்த்து பேட்ச் ஸ்டார்ட் பண்ணிடுவோம். அதுக்கு இப்போ அட்மிஷன் போய்கிட்டு இருக்குது. உங்களுக்கு விருப்பம் இருந்துச்சுனாக்கா நீங்கள் ஜாயின் பண்ணிக்கோங்க இன்ஷா அல்லாஹ். சரிங்களா? ரொம்ப ரொம்ப அதாவது விருப்பம் இருக்கிறவங்க ஜாயின் பண்ணிக்கோங்க இன்ஷா அல்லாஹ். ஏன்னா நிறைய பேர் கீழே கமெண்ட்ல சொல்கிறீங்க, உங்ககிட்ட ஓதணும்னு எனக்கு ஆசையாக இருக்குது அப்படின்லாம் சொல்கிறீங்க. எனக்கு ரொம்ப ரொம்ப ஹாப்பி அல்ஹம்துலில்லாஹ். ரொம்ப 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 சந்தோஷம் அல்ஹம்துலில்லாஹ்.
இன்ஷா அல்லாஹ் விருப்பம் இருக்கிறவங்க நம்பருக்கு மெசேஜ் பண்ணுங்கள். வாட்ஸ்அப் மட்டும் தான் ஒர்க் ஆகும். வாட்ஸ்அப் மெசேஜ் பண்ணுங்கள் இன்ஷா அல்லாஹ். ஃபோன் பண்ணாதீங்க யாருமே, தயவு செஞ்சு யாரும் ஃபோன் பண்ணாதீங்க, மெசேஜ் மட்டும் பண்ணுங்கள் இன்ஷா அல்லாஹ். நிறைய பேர் ஃபோன் பண்ணுறீங்க, அந்த மாதிரி ஃபோன் பண்ணாதீங்கம்மா. அதாவது வாட்ஸ்அப் கால் பண்ணுறீங்க, சரிங்களா? ஃபோன் பண்ணாதீங்க, மெசேஜ் பண்ணுங்கள் இன்ஷா அல்லாஹ். விருப்பம் இருக்கிறவங்க கண்டிப்பாக உங்களை ஜாயின் பண்ணிக்கிறோம். ரெண்டு மாத கோர்ஸ் தான். ரெண்டே மாதத்தில் நீங்கள் இன்ஷா அல்லாஹ் குர்ஆன் ஓத ஆரம்பிச்சிருங்க. அதுவும் தஜ்வீத் முறைப்படி அல்லாஹோடைய கிருபை கொண்டு, சரிங்களா? அடுத்த நாளைக்கு பார்க்கலாம் இன்ஷா அல்லாஹ். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.